Welcome to all. நான் உங்கள் HARD WORK TNPSCலேருந்து தினமும் previous year questions பார்த்துட்ருக்கோம். 2012லேருந்து 2024 வரைக்கும் நம்ம பகுதி வந்து ஃபுல்லாகவே பார்த்துட்டோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் இருக்கும் வீடியோ வந்து செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பகுதி ஆள இலக்கியம் தான் பார்க்க போகிறோம். இலக்கியம்ல என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா கம்பராமாயணம். கம்பராமாயணத்தில் மொத்தம் 88 கொஷின்ஸ் இருக்குது. நம்ம பாதி பாதியாக பார்க்கலாம், பார்ட் 1 பார்ட் 2ன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இராவண காவியம் வந்து வீடியோஸ் போட்டேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பகுதி ஆ பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இருக்கும். சரி, இன்றைக்கி நம்ம கம்பராமாயணம் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஓல்டு புக்கில் எங்கெங்கே கம்பராமாயணம் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு 50 கொஷின்ஸ் பார்க்கலாம். அடுத்தது பார்ட் 1ல் அடுத்தது பார்த்தீங்கன்னா நியூ புக்கில் எங்கெங்கே கம்பராமாயணம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். சரிங்களா? சரி வாங்க, நம்ம வந்து ஸ்கூல் புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்க, ஓல்டு புக்கு ஃபஸ்ட் நம்ம படிப்போம். நமக்கு ஓல்டு புக்கில் எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்த்தில் இயல் 10ல். சரிங்களா? இயல் 10ல் நமக்கு உழவின் சிறப்புன்ற டாப்பிக்கில் நமக்கு கம்பர் வந்து சொல்லியிருப்பாரு. பாருங்க, மேலி பிடிக்கும் கை வேல்வேந்தர் நோக்கும் கை. அதாவது உழவர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயலில் ஏர் ஓட்டுறாங்க. சரிங்களா? அதை தான் சொல்கிறாங்க. ஆழி தரித்தே அருளும் கை. அவங்க வயலில் வயலோட்டி நெற்பயிரை நட்டு நமக்கு வந்து அவங்க கொடுக்குறாங்க, அதை தான் சொல்லுவாங்க. சூழ் வினையை நீக்கும் கை என்றும் நிலைக்கும்பை நீடூழி காக்கும் கை. அவங்கள கையில்லை அப்படின்னா நம்ம வாழ்வாதாரத்துக்கே ரொம்ப கஷ்டம். சரிங்களா? அவங்க உழைப்பில்லை அப்படின்னா நம்ம இன்னைக்கு சாப்பிட முடியாது. அதை தான் சொல்லியிருக்காங்க. காக்கும் கை காராளார் கை. அவங்கள கையை பற்றி அவங்க இல்லை அப்படின்னா நம்ம இல்லை அப்படின்னு சொல்லி கம்பர் வந்து உழவின் சிறப்பு பாடலை வந்து சொல்லியிருப்பாரு. அதான் உழவின் நின் கைகள் ஏற்பிடித்து உழவு அவர் உழவு செய்கிறாரு கையால, வேற்படையை கையிலே பிடித்து மன்னர்களும் ஆர வாரத்தோடு நோக்குகின்ற கை, மோதிரம் அணிந்துள்ள உன் கைகள் வருவருக்கெல்லாம் வரையாது வழங்கும் கைகளாம், ஏழை மக்களின் வறுமை துன்பமாகிய பசிப்பினை போக்கும் கைகள் அவங்களோட கைகள். யார்? உழவர் அவர்களோட கைகள். என் உழும் தொழிலே அவங்களோட தொழில் தான் வந்து நிலையானதுன்னு நம்புறாங்க. அவங்க கைகள் இல்லை அப்படின்னா நமக்கு வந்து உயிர்கள் வந்து இங்கே உலகத்துல வந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லி கம்பர் வந்து அழகா சொல்லியிருக்காங்க உழவின் சிறப்பு பாடல்ல. மேலி அப்படின்னா என்னன்னு பாருங்க, கலப்பை. ஏர் அப்படின்னா மேலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலப்பை, ஏர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வேந்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன்னர். ஆழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோதிரத்தை சொல்றாங்க. சூழ்வினை அப்படின்னா உண்டாக்கும் வறுமை துன்பம். காரலர் அப்படின்னா மேகத்தை ஆளுகின்றவர் ஆகிய உழவர்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஆசிரியர் குறிப்பு பார்த்துடலாம். இயற்பெயர் பாருங்க, கம்பர். அவர் எங்க பிறக்கிறாரு? தேரழுந்தூர் மயிலாடுதுறைக்கு பக்கத்துல இருக்க. அவரோட தந்தை பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதித்யன். அவரை போற்றியவர் யார் அப்படின்னா சடையப்ப வள்ளல். கம்பராமாயணம் படிக்கும்போது கண்டிப்பா கம்பராமாயணத்துல இருந்து கேள்விகள் கேட்டுட்டே இருப்பாங்க. சரிங்களா? இப்போ குரூப் 2 குரூப் 4 எழுதுனீங்க, அதுல எப்படி கம்பராமாயணம் கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னு நம்ம பார்க்கலாம். அவர் இயற்றிய நூல்கள் பாருங்க, கம்பராமாயணம் இயற்றிய கம்பராமாயணத்துல யாரு கம்பர் இயற்றிய நூல்கள் என்னன்னா கம்பராமாயணம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, ஏரெழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம். சரிங்களா? இதெல்லாமே அவருடைய நூல்கள். அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும். இவருடைய காலம் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு. ஓகேவா? அவர் எங்கே பிறந்தாரு? தேரழுந்தூர் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் பிறந்தார். அவரோட தந்தை பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதித்தன். அவரை போற்றியவர் யாருன்னு கேட்டாங்கன்னா சடையப்ப வள்ளல். அவர் இயற்றிய நூல்கள் சரஸ்வதி அந்தாதி, சடகோபுர அந்தாதி, ஏரெழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம், கம்பராமாயணம். அவரோட சிறப்பு பார்த்தீங்கன்னா கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிப்பாடும். அவருடைய காலம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு. சரி, ஓகே. இதோட 7th book வந்து முடிஞ்சிச்சு. அடுத்து நம்ம 8th பழைய புக்கில் எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு கம்பராமாயணம் எங்கே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8th இயல் 9ல் வந்து நம்ம கொடுத்துருப்பாங்க. 8th இயல் 9 ஓல்டு புக்கு தான். சரிங்களா? பாருங்கள், தாதுக சோலை தோறும் சண்பக காடு தோறும், அதாவது சரயு ஆறுன்னு சொல்லிட்டு அந்த ஆறு வந்து பாயுது. பாயும் போது அது வந்து அங்கே இருக்க சோலைகளை வந்து வளப்படுத்துது, வனங்களை கடந்து போகுது. அங்கே இருக்க குளங்களில் வந்து அந்த தண்ணி போயிட்டு நீர் அலைகள், அதாவது அந்த எப்படி அங்கேருந்து சரளி ஆகி பாஞ்சு வருது அப்படின்னா அங்கே இருக்கிறது எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்து வருது அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. எது எது வழியாக அடிச்சுட்டு வருது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. தாதுக சோலை தோறும் சண்பக காடு தோறும் போவிதழ் பொய்கள் தோறும் புதுமண தடங்கள் தோறும் மாதவி வேலி பூக வனங்கள் தோறும் வயல்கள் தோறும் ஓதிய உடம்பு தோறும் உயிரென உலாயதன்றே. ஓகேங்களா? அந்த ஆறு எப்படி வந்து பாஞ்சிட்டு வருது அதை தான் வந்து இதில் சொல்லியிருப்பாங்க. இதில் தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரந்தம், போது அப்படின்னா மலர், பொய்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குளம். சரிங்களா? பூகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமுகம், பாக்குமரம். அடுத்தது பெயர். இவரோட பெயர் உங்களுக்கே தெரியும், கம்பர். அவருடைய ஊர் இப்போதான் பார்த்தோம், நாகை மாவட்டம் மயிலாடுதுறைக்கு அருகில் இருக்க தேரெழுந்தூர்ல வந்து பிறந்திருப்பாரு. அவர் ஆதரித்தவர் யாருன்னு பார்த்தோம், சடையப்ப வள்ளல். அவரோட நூல்கள் என்னென்ன அப்படின்னா சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, ஏரெழுபது, சிலை எழுபது, திருக்கை வழக்கம் பார்த்தோம். இவருடைய காலம் கிபி 9ஆம் நூற்றாண்டு என்றும் 12ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லுவாங்க. ஆப்ஷனில் 9 கொடுத்திருந்தாலும் போடுங்க, 12 கொடுத்திருந்தாலும் போடுங்க. சரிங்களா? இப்போ படிக்கும்போது ரெண்டு டேட்டாஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். இவரோட காலம் 9ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க, 12ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு எங்கே தெரியுது? ஓல்டு புக் படிக்கும்போது தான் இந்த டேட்டாஸ்லாம் நமக்கு வந்து கவர் ஆகுது. சரிங்களா? அடுத்தது கம்பர் பாருங்க. அந்த கம்பராமாயணம் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர் வடமொழியில அந்த வால்மீகி எழுதிய ராமாயணத்தை தழுவி தான் தமிழில் வந்து காப்பியம் வந்து ஏற்றினாரு. அந்த நூலுக்கு தான் இவர் என்ன பேர் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமவதாரம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காரு. கம்பராமாயணத்துக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க, ராமவதாரம். சரிங்களா? இது என்ன சொல்றாங்க, வழிநூலா இல்லை ஆப்ஷன்ல கன்ஃபியூஸ் பண்ணி விட்ருவாங்க. இது என்ன நூல் அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து ஒரு வழிநூல். இது வந்து கன்ஃபியூஸ் ஆகிறது. ஓகேங்களா? அடுத்து நூல் குறிப்பு பாருங்க. கம்பராமாயணம் வந்து 6 காண்டங்கள் இருக்கு. அதுல என்னென்ன? பாலகாண்டம், அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் சொல்லிட்டு எத்தனை காண்டம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 காண்டம் இருக்கு. இதுல காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பிரிவுன்னு சொல்லுவாங்க, படலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்பிரிவுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த பாட்டு எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலகாண்டத்துல ஆற்று படலத்துல வந்து இருக்கு. சரிங்களா? தாதுக சோலை தோறும் சண்பக காடுகள் தோறும் கொடுத்தாங்கனாலே நீங்க என்ன பண்ணணும், பாலகாண்டம் ஆற்று படலம். அந்த லைன் எந்த படத்துல இருக்குன்னு கேட்பாங்க. ஓகேவா?
இந்த சரளியாயு எங்கே வந்து பாயுது அப்படின்னு பார்த்தா உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தான் இந்த சரளியாயு வந்து பாயிறதா சொல்லியிருக்காங்க. இந்த சின்ன சின்ன டேட்டாஸ் நமக்கு சரளியாயு பாயுதுன்னு தெரியும் அந்த பாட்டில், ஆனால் எந்த மாநிலத்தில் பாயுது அந்த சரளியாயு? உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து பாயுது. இந்த டேட்டாஸ்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு நம்ம கம்பர் ராமாயணம் பற்றி எங்கே படிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th old புக்கில் தான் படிப்போம். சரிங்களா? 10th old book தான் படிப்போம். இதில் நம்ம மனப்பாட பாட்டு மட்டும் படிச்சுக்குவோம். மனப்பாட பாட்டு படிச்சுட்டு நூல் குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி இந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுட்டு போயிடலாம். பார்க்கலாமா? கம்பர் ராமாயணம் பாருங்க. குகன் படகை செலுத்துதல். விடுநடி கடிதென்றான் மெய்யுயிர் அணையானும் முடுகினன் நெடுநாவாய் முறிதிரை நெடுநீர்வாய் கடிதினில் மட அன்ன கதியது செல நின்றார் இடர் உற மறையோரும் எரியுறு மெழுகானார். கம்பர். 10th book எடுத்து பாருங்க. இந்த பாட்டோட விளக்கம் சும்மா பாட்டு என்ன விளக்கம் என்ன, கம்பராமாயணம்னாலே ஓரளவுக்கு நீங்கள் எல்லாம் போட்டுருங்க, உங்களுக்கு அந்த கதை தெரியும். சரிங்களா? சரி, இந்த நூல் குறிப்பு பார்க்கலாம் வாங்க. ராமனோட வரலாற்றை கூடுறதுனால தான் இந்த நூல் என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமாயணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வடமொழியில இது நம்ம பார்த்தோம். வடமொழியில வால்மீகி முனிவர் தான் இயற்றிய ராமாயணத்தை தமிழ்ல யாரு? நம்ம கம்பர் வந்து இயற்றிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப ராமாயணத்தை. சரிங்களா? கம்பரால இயற்றப்பட்டதான் இது வந்து கம்ப ராமாயணம் சொல்லி சொல்றாங்க. கம்பர் இந்த நூலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமாவதாரம் சொல்லி பேர் வச்சிருப்பாரு. கம்ப ராமாயணத்துல எத்தனை காண்டங்கள் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. 6 காண்டங்கள் இருக்கு. சரிங்களா? மேட்ச் கூட பண்ண சொல்லுவாங்க. இப்போ நம்ம பார்த்தோம் பாலகாண்டத்துல ஆற்று படலத்துல தான் என்னது சரையுன்ற ஆறு வந்து பாஞ்சிச்சு. எங்க? உத்தரப்பிரதேச மாநிலத்துலன்னு பார்த்தோம். ஓகே, அடுத்தது அயோத்தி காண்டம், ஆரண்ய காண்டம், கிட்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம். சரிங்களா? காண்டத்தோட பெரும்பிரிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காண்டம் சொல்லுவாங்க, உட்பிரிவு வந்து படலம் சொல்லி சொல்லுவாங்க. கம்பராமாயணத்தோட சிறப்பு கருதியும் திருக்குறளோட பெருமை கதையும் தமிழுக்கு கதி அப்படின்னு சொன்னவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வகேச முதலியார் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா பெருங்காப்பியத்திற்குரிய இலக்கணத்தை முழுமையாக பெற்றது எந்த நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்பராமாயணம் தான். அடுத்தது பாருங்க, பொருள், அணி, நடை இதெல்லாமே சிறந்திருக்கு அப்படின்றாங்க. கம்பர் ராமாயணத்துல 2வது காண்டம் அயோத்தி காண்டத்துல எத்தனை படலங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 படலங்கள் வந்து இருக்குது. குகப்படலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7வது படலம். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது ஆசிரியர் குறிப்பு பாருங்க. ஆசிரியர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர். அவரோட தந்தை தெரியும் ஆதித்தர். கம்பர் இரண்டாம் குலோத்துங்க சோழர்கிட்ட அவைக்கள புலவராக வந்து இருந்திருப்பாரு. அவர் எங்க பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறைக்கு பக்கத்துல இருக்க தேரெழுந்தூர்ல பிறந்தாரு. நம்ம அங்கேயே பார்த்தோம். அவர் ஆதரித்தவரும் பார்த்தோம் திருவெண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளல். அவருடைய காலம் 12ஆம் நூற்றாண்டா இருக்கலாம், 9ஆம் நூற்றாண்டா இருக்கலாம்னு வந்து சொன்னாங்க. அவர் இயற்றிய நூல்கள் அப்படின்னு பார்த்தா ஏரெழுபது, சிலையெழுபது, சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, நம்மாழ்வார் பற்றியது. சடகோபர் அந்தாதி யாருடைய பற்றியதுன்னு கேட்டாங்கன்னா நம்மாழ்வார் பற்றியது. அதுக்கப்புறம் திருக்கை வழக்கம்.
சமகாலத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர், ஜெயங்கொண்ட. கம்பரோட சமகாலத்தவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர், ஜெயங்கொண்டார், ஒட்டக்கூத்தர், புகழேந்தி. சரி, அவருடைய சிறப்பு பெயர்கள் என்னன்னு பாருங்க. கவி சக்கரவர்த்தி, கல்வியில் பெரியவர் கம்பர், கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் விருத்தம் என்னும் முன்பாவு கூறியவர் உயர் கம்பன், செய்நன்றி மறவா இயல்பின். எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். கம்பர் பற்றி படிக்கிறீங்கன்னா A to Z நீங்கள் ஓல்டு புக்கு நியூ புக்கு ரெண்டுமே கம்பைன் பண்ணி தான் படிக்கணும். அப்படின்னா தான் நம்ம மார்க் ஸ்கோர் பண்ண முடியும், ஒரு மார்க் கூட விடாமல். கம்பர் ராமாயணத்தில் எங்கேருந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னே தெரியாது. இந்த குரூப் 2வில் ட்விஸ்ட் வச்சு கேட்டுட்டாங்க குரூப் 2 குரூப் 4ல். அந்த கேள்வி நம்ம பார்க்கலாம். 1000 பாடல்களுக்கு ஒரு பாடல் பாடி என்ன பண்ணியிருப்பாருன்னா யாரை சிறப்பிச்சிருப்பாரு? 1000 பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் பாடி சடையப்ப வள்ளரை வந்து சிறப்பிச்சிருப்பாங்க. அடுத்தது பாருங்க, பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு கம்பரை? யாமறிந்த புலவர்களிலே கம்பரை போல் வள்ளுவனை போல் பூமியில் எங்கேனும் பிறந்ததில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இதுல அயோத்தி நாட்டு மன்னன் அப்படின்னா தசரதன், மூத்த மகன் வந்து ராமன், இதே உங்களுக்கு தெரியும். அவங்களோட மனைவி வந்து கைகேயி. அடுத்தது கைகேயி தோழி யார் அப்படின்னா மந்தரை. ஓகே, இப்போ கேள்விகள் வந்து பார்க்கலாம். அனகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரு? அனகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமன். பக்கத்தில் தெரில அப்படின்னா அந்த சொல் பொருள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து பொருளாக 9th வந்து 10th old புக்கில் வந்து கொடுத்துருந்தாங்க. அனகன் அந்த சொல் பொருள் வந்து படிச்சுக்கோங்க, கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு மார்க் வந்து வரும். அனகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமன். அனகன்னா யாரு? ராமன். அடுத்தது சிருங்கி பேரும் நகரில் வாழும் தலைவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குகன். இதுவுமே அந்த குகப்படத்தில் வந்து கொடுத்துருப்பாங்க. சிருங்கி பேரும் நகரில் வாழும் தலைவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குகன் அவர்கள் தான். சரிங்களா? அடுத்தது கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்தும் சந்தம். சரிங்களா? இந்த கொஷின்ஸு குரூப் 4ல் கேட்டாங்களா, குரூப் 2ல் கேட்டாங்களா? இப்போ 2024 நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? இந்த கொஷின்ஸ் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசை. கும்பகர்ணனை எப்படி எழுப்புனாங்க? சரிங்களா? கும்பகர்ணன் தூங்கிட்டு இருந்தாங்க, போர் தொடுக்கிறதுக்காக, ராமன் அழிக்கிறதுக்காக கும்பகர்ணனை எழுப்புறாங்க. கும்பகர்ணன் வந்து எழுந்திருக்கவே இல்லை. சரிங்களா? அப்போ அது எப்படி வந்து வந்து கண்முன் நிறுத்தும் சத்தம், கும்பகர்ணனை எழுப்பும் காட்சியை கண்முன் நிறுத்தும் சத்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக்கையால் மாறி மாறி இடிக்கும் ஒத்த ஓசை. சரியா? அடுத்தது பாருங்க, கல்வியில் பெரியவர் கவி சக்கரவர்த்தி அப்படின்லாம் புகழப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பர் அவர்கள் தான். ராமாயணத்துல கம்பர் எழுதாத காண்டம் உத்தரகாண்டம். உத்தரகாண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாவது காண்டம். ஏழாவது காண்டம் யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர் வந்து எழுதியிருப்பார். சரிங்களா? ராமாயணத்துல கம்பர் எழுதாத காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்டம். ஏழாவது காண்டம் யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா ஒட்டக்கூத்தர். இது வந்து 11th வந்து கொடுத்துருப்பாங்க, 11th old புக்கில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது ஏழ்மை வேடனறிந்தல் லென்றரை யோசாரோ என்று இயம்பினவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குகன் அவர்கள் தான் சொல்லியிருப்பாங்க. அந்த 10th இருக்க லைன் எல்லாமே வந்து A to Z வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு என்ன பேர் வந்து வைக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராம் அவதாரம் அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாரு. ஓகேவா? கம்ப ராமாயணத்துல 1000 அம்பிக்கு நாயகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாரை சொல்லுவாங்க? குகனை தான் வந்து சொல்லுவாங்க. குகன் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த கடலை கடக்க ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது மையோ மரகதமோ மறி கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் அடி வெண்பதோர் அழியா அழகுடையான் என்று வர்ணித்தவர். இது நியூ புக்ல இந்த லைன்ஸ் வந்து இருக்கும். நம்ம கம்பரை வர்ணிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஓகே.
அடுத்தது கம்பர் ராமாயணத்துல ராமனிடம் உனைவிட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் அப்படின்னு சொல்லி யார் வந்து புகழ்ந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோசலை வந்து புகழ்ந்திருப்பாங்க. சரிங்களா? அடுத்தது கூற்று பாருங்க. ஏறெழுபது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. தப்பு. சரிங்களா? அடுத்தது ஏறெழுபதை பாடியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர். உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் என்னென்ன வரும்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதனால இதில் 18 கீழ்கணக்கு நூல்களை இது வந்து வராது. 18 கீழ்கணக்கு நூல்கள் என்னென்னு கமெண்ட் பண்ணுங்க, அதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏறெழுபதை பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பர் தான். சரிங்களா? அவருடைய நூல்கள் என்ன? சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை விளக்கம், ஏறெழுபது, சிலை எழுபது, கம்பராமாயணம். ஓகே. யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் யார்? நம்ம பாரதியார். பார்த்தோமா? ஓகே. திருமணம் செல்வ கேசவராயவரால் தமிழுக்கு கதியானார் இருவர் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பர், திருவள்ளுவர். கூற்று ஒன்று பாருங்க. கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர் சோழ நாட்டில் அமைஞ்சிருக்கு. அடுத்தது கம்பர் இரண்டாம் குலோத்துங்கன் காலத்துல வாழ்ந்த புலவர். ரெண்டுமே சரிதான் நமக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கம்பர் ராமாயணத்துல துன்புலதெனின் அன்றோ சுகமுழுது, துன்பம் இருக்கிற இடத்துல தான் இன்பம் வந்து இருக்கு. இது வந்து 11th new, நீங்க வந்து நியூ புக் படிச்சீங்க அப்படின்னா 11th 12th இது இருக்கும். 11thலயா 12thலயா தெரியல, கம்பராமாயணம் நம்ம படிப்போம், அதுல வந்து கொடுத்துருப்பாங்க. துன்பம் இருக்கிற இடத்துல தான் இன்பம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம ராமன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது கம்பர் ராமாயணத்துல குகப்படலம் இப்படியும் அழைக்கப்படும். குகப்படலத்துல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கங்கை படலம் சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்தது கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பாரதியார் அவர்கள் தான். கம்ப ராமாயணத்துல அனுமனின் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுந்தர காண்டம். அனுமன். சரிங்களா? அனுமன் தலைமை பண்புகள் வீறு பெற்று விளங்கும் காண்டம் அப்படின்னா சுந்தர காண்டம். பின்வரும் தவறானதை வந்து எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. கம்பரை ஆதரித்த வள்ளல் யாருப்பா? சடையப்ப வள்ளல். ஆனா என்ன கொடுத்துருக்காங்க? சீதகாதின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தப்பு. நம்ம ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். சடையப்ப வள்ளல் இங்கே சீதகாதின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நமக்கு வந்து தப்பு. அடுத்தது பாருங்க. துடியன் நாயினன் தோல் செருப்பு ஆர்த்த பேர் அடியன் அல்சரின் தன்னை நிறுத்தினான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இக்கூற்றுக்குரியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குகன் அவர்கள் தான். 10th நிறையா பாட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பாட்டு ஒவ்வொரு படலத்துக்கும் நீங்கள் என்ன பாட்டு, அந்த பாட்டுக்கு மீனிங் என்ன, கீழே என்ன படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லி போற்றப்படும் ரெண்டு நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறளும் கம்பர் ராமாயணம் தான் சொல்லுவாங்க. திருக்குறள், கம்ப ராமாயணத்தை சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க. மலை உருவி மரம் உருவி மண் உருவிற்று ஒருவாளி, இந்த வரிகள் வந்து எதுல இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமாயணத்துல தான் வந்து இடம்பெற்றிருக்கு. கம்பர் அவைக்கள புலவராக யாருக்கிட்ட இருந்தாரு? இரண்டாம் குலோத்துங்க சோழன் பார்த்தோமா? ஓகே. அடுத்த கேள்வி பாருங்க. தமிழுக்கு கதி அப்படின்னு சொல்லி போற்றப்படும் ரெண்டு நூல்கள் அடிக்கடி ரிப்பீட்டட் கொஸ்டின், திருக்குறளும் கம்ப ராமாயணமும் தான் சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க. கம்ப ராமாயணத்துல அயோத்தி காண்டம் ரெண்டாவது காண்டம், ரைட்டு தான். அடுத்தது அயோத்திய காண்டத்துல 13 படலங்கள் இருக்கு. 11th உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க.
6 காண்டங்கள், அதில் எத்தனை படலங்கள் இருக்குது, 7வது காண்டம் வந்து ஒட்டக்கூத்தர் இயற்றிருப்பார். சரிங்களா? ஓகே, இதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. கம்ப ராமாயணத்தோட பெரும்பிரிவு காண்டம், சரிங்களா, உட்பிரிவு காதைன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தப்பு, பொருந்தாதான் நம்மளை சொல்லியிருக்காங்க. பெரும்பிரிவு காண்டம், பெரும்பிரிவிற்கு காண்டம் என்று பெயர்னு சொல்றாங்க, உட்பிரிவு காதைன்னு சொல்றாங்க. இது என்ன அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது கம்பர் சொன்ன வண்ணங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 96. கம்பர் சொன்ன வண்ணங்கள், அதாவது கணக்கீடுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, 96. சுந்தரன் என்னும் பெயரால் ராமாயணத்தில் வழங்கப்படுபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுமன். நம்ம முன்ன என்ன பார்த்தோம்? நம்ம ராமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனகன் பார்த்தோம். சுந்தரன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அனுமன். சுந்தரன்னா யாரு? நம்ம அனுமன் அவர்கள் தான். அடுத்தது பாருங்க, கற்பெனும் பெயரதொன்றும் கலினிடம் புரிய கண்டேன் இந்த பாடலடி. இது நம்ம கற்பெனும்னாலே இது வந்து நம்ம சீதை அப்படின்னு சொல்லி போற்றுவோம். குறிப்பினால் உணரும் கொள்கையான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமன் அவர்கள் தான். தெரித்தர கொணர்ந்த என்றால் அமிழ்தினும் சீர்த்த வன்றே. இந்த வரிகள் எதில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப ராமாயணத்தில் தான் இடம்பெற்றிருக்கு. கம்ப ராமாயணத்துல எத்தனை பாடலுக்கு ஒரு முறை வந்து பாடி சடையப்பவளல இது பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 1000 பாடல்களுக்கு ஒரு பாடல் வீதம் பாடி சடையப்பவளல புகழ்ந்தாரு கம்பர். சரிங்களா? அடுத்தது பாருங்க, என்றுமுள்ள தென் தமிழ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கம்பர் தான். அன்புல இனி நாம் ஐவரானோம் அப்படின்னு சொன்னது ராமன் வந்து குகன் கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? நம்ம படிக்கும்போது அன்புலன் ஐவரானோம், அறுவனானோம், எழுவரானோம் எல்லாமே நம்ம படிப்போம். படிக்கும்போது கண்டிப்பாக சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது துன்பம் இருக்கிற இடத்துல தான் சுகம் இருக்கு அப்படின்னு சொன்னது எந்த பாட்டுன்னு கேட்குறாங்க. ராமன் தான் சொல்லியிருப்பாரு. துன்பம் எங்கே இருக்கோ அங்கே தான் இன்பம் வந்து இருக்குன்னு சொல்லி கம்பராமாயணத்தில் ராமன் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. கம்ப ராமாயணத்தில் சுந்தர காண்டம் எத்தனாவது காண்டம்? 6 காண்டங்கள் இருக்குல்ல, அந்த காண்டம் எத்தனாவது காண்டமாக இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து படிச்சு வச்சுக்கணும். சரிங்களா? 5வது காண்டமாக இருக்கு. அடுத்து சடையப்ப வள்ளலால ஆதரிக்க பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பர் தான். அகன் அமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானோம் என்று ராமன் யாரை குறிப்பார்? ஐவரானோம் அப்படின்னா குகன், எழுவரானோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடணன். வீடணன் யாரு? வீடணன் யாருப்பா நமக்கு? யாரு? ராவணனோட தம்பி தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடன். ராவணன்கிட்ட விட்டுட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வீடணன் வந்து ராமன் அவர்கள்கிட்ட வந்து போயிடுவாங்க. சரிங்களா? அண்ணன் செய்யறதெல்லாம் தப்பு, நம்ம வந்து அறத்தின் வழியில நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விபீடணன் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமன் கிட்ட போயிடுவாங்க. சரிங்களா? இது உங்களுக்கே தெரியும். ஓகே, கம்பரோட காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு, மேக்ஸிமம் 12ஆம் நூற்றாண்டே போட்டுருங்க, ரெண்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பொருந்தாது பாருங்க. அயோத்தி காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம், பால காண்டம், கிட்கிந்தா காண்டம். ஹிஜ்ரத்து காண்டம் எதுல வரும் அப்படின்னு சொல்லி நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஹிஜ்ரத்து காண்டம். சரிங்களா?
ஹிஜ்ரத்து காண்டம், விழாத்து காண்டம், நுபுவத்து காண்டம். நான் சொன்னதுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க எதில் வரும்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பாருங்க, கம்பரால் பண்ணவன் என குறிப்பிட்டவர் லக்குவன். சரிங்களா? சுந்தரனா அனுமன், ராமன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனகன், அனகன் அப்படின்னா ராமன் பார்த்தோம். அடுத்தது பாருங்க, பண்ணவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்குவன். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூணு பார்த்துருக்கோம். பண்ணவன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்குவன். கம்ப ராமாயணம் அயோத்தி காண்டத்தில் இருக்க படலங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 படலங்கள் இருக்கு. நம்ம பார்த்தோமா 10வது ஓல்டு புக்கில் நம்ம பார்த்தோம் எத்தனை கம்ப ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா அயோத்தி காண்டத்தில் 13 படலங்கள் இருக்கிறதா பார்த்தோம். இது பாருங்க, இது நம்ம செவன்த்தில் பார்த்தோம். உழவர் ஏறடிக்கும் சிறிகோலே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க கம்பர் அவர்கள் சொன்னாங்க. ஏழுல உழவின் சிறப்புன்ற டாபிக்ல கம்பர் வந்து சொல்லியிருப்பாரு. உலகிலே நாகரிகம் முற்றும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பனின் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதை நம்ம புதுப்பிச்சுலாம் அப்படின்னு சொல்லி யாரு சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கால்டுவெல் வந்து சொல்லியிருப்பாரு. இது பாருங்க, தாதுக சோலை தோறும் சண்பக காடு தோறும் இவ்வடிகள். தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகரந்தம். இதை எங்கே படுத்தோம்? எயித்தில் வந்து பார்த்தோம். இந்த சரளியாயு உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பாஞ்சு வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். என்ன காண்டத்தில் வந்து பாஞ்சு வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? கம்ப ராமாயணத்தில் இல்லாத காண்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், புகார் காண்டம். இதெல்லாமே எதில் வரும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இதில் இல்லாத அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை காண்டம் தான். ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். அடுத்தது ஓர் அணுவை சதக்கூறிட்ட கோணினும் உள்ளன் அப்படின்னு சொல்லி யார் பாடியிருப்பாங்கன்னா நம்ம கம்பர் அவர்கள் தான் பாடியிருப்பாங்க. நூலாசிரியரோட நம்மளை மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. மேட்ச் பண்ணலாமா? பாருங்க, ஜெயங்கொண்டார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலிங்கத்து பரணி போட்டுருவாங்க. காரியாசான் அப்படின்னா சிறுபஞ்சமூலம். கம்பர் அப்படின்னா சரஸ்வதி அந்தாதி, சடகோபுர அந்தாதி, திருக்கை விளக்கம் சொல்லிட்டு. கண்ணகனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புறநானூறு. சரி, ஓகே, நம்ம பார்ட் ஒன்ல ஓரளவுக்கு நம்ம கொஷின்ஸ் பார்த்துட்டோம். அடுத்தது பார்ட் டூவில் நியூ புக் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற கொஷின்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு கம்பராமாயணம் பார்ட் வந்து ஓவர். சரிங்களா? ஓகேப்பா, thank you, thanks for வாட்சிங்.